இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பறிவு இல்லாத மக்களை தான் அவங்களுடைய டார்கெட். இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்க கிட்ட போயிட்டு அவங்க அக்கௌண்ட் வந்து மட்டும் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் கொடுங்க, அக்கௌண்ட்ல வந்து பணத்தை போடுறோம், அக்கௌண்ட் பணம் போட்டால் உங்களுக்கு தனியாக ஒரு கமிஷன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பண்றதா சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு பேங்க்ல பேர் சொல்ல விரும்பலன்னா, ஒரு பேங்க்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல் மட்டத்துல இருக்கிற ஜிஎம் கூட வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க because of this problem. ஏன்னா ஒரு ஒன்றும் தெரியாத ஒருத்தருடைய அக்கௌண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து கிரெடிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது தவறுதலா வந்து ஒரு அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிட்டா கூட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இல்லாத ஒரு பணத்தை வந்து எடுத்து செலவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து குற்றம். அப்பாவியா இருப்பாங்க. அப்பாவியா இருக்கும்போது நான் அப்பாவின்னு சொன்னா நடக்காது. ஏன்னா டிரான்சாக்ஷன் ப்ரூஃப் இருக்கு.
ப்ரூஃப் தான் வேணும்.
வேற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து அக்கௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல வந்து பணம் வந்திருக்கு, உங்க அக்கௌண்ட்ல இருந்து அங்க வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாம எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஒரு குற்றவாளியா சேர்றாங்க. அதான் நம்ம வந்து தப்பு பண்ணல அப்படின்னு சொன்னா அதை நம்ம வந்து சட் சட்டப்படி தான் நம்ம வந்து போராடணும். அதை ஸ்டாப் பண்றதுக்கு என்ன வழி, அதை ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதுதான் வந்து பார்க்கணும். அதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறதுன்றது வந்து விடிவு வந்து இதுல வராது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம்மா.
சார், எப்போ டெக்னாலஜி வந்து வளர ஆரம்பிச்சதோ அதோட சேர்ந்து பல நெகட்டிவ்ஸும் வளர ஆரம்பிச்சது. அதுதான் மோசடி, அதாவது சைபர் கிரைம் மோசடி. சார், ஒவ்வொரு நாளும் இந்த மோசடி வந்து அதிகமாக ஆயிட்டே வருது. இதெல்லாம் பாதிப்படுற மக்களும் அதிகமாக இருக்காங்க. இப்போ அந்த மோசடியில வந்து வங்கி கணக்கு மூலமா ஒரு மோசடி நடக்குது அப்படின்னு நாமக்கல்லை வந்து பூர்வீகமாக கொண்ட பார்த்தசாரதி அவர்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த கையோட ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு. என்னன்னா, அந்த வங்கி கணக்கு மூலமா பல மோசடிகள் நடக்குது, இதெல்லாம் பல பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார், என்னது செய்து வங்கி கணக்கு மோசடி?
அதாவது இப்போ வந்து இப்போ இவங்க டார்கெட் வந்து சில பேர் வந்து பண்ணுறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஊர் கிராமங்களில் இருக்கிறவங்க, அந்த ஏழைங்க, படிப்பறிவு இல்லாத மக்கள் வந்து இப்போ எல்லாருமே அக்கௌண்ட்டை வச்சுருக்காங்க. அந்த அக்கௌண்ட்டை வந்து பேஸ் பண்ணி சிலர் வந்து அதில் வந்து பணம் போடுறது, அது கமிஷனுக்காக வந்து பண்ணுறது, சிலர் பண்ணுறதா சில தகவல்கள் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதை பே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்து டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்க கிட்ட போயிட்டு அவங்க அக்கௌண்ட் வந்து மட்டும் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் கொடுங்க, அக்கௌண்ட்டில் வந்து பணத்தை போடுறோம், அக்கௌண்ட் பணம் போட்டால் உங்களுக்கு தனியாக ஒரு கமிஷன் கொடுக்குறோம், அந்த கமிஷன் மட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும், மற்றது வந்து அந்த அமௌண்ட் வந்து அவங்களே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பண்ணுறதா சில தகவல்கள் வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைபர் கிரைமில் வந்து சைபர் கிரைம் போலீஸ் தான் வந்து என்கொயரி பண்ணி உண்மை நிலவரம் என்னன்றது வந்து கண்டுபிடிக்கணும். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இதில் இன்னொன்று சிலதெல்லாம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஃபோன் வச்சுருக்காங்க. ஃபோன் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரம்மி அது இதுன்னு வந்து விளையாடுறாங்க.
ஆன்லைன் கேம்ஸ்
ஆன்லைன் கேம்ஸ் வந்து விளையாடுறாங்க. விளையாடி வந்து அதில் வந்து பணம் வந்து கட்டி இதுவாகிடுறாங்க. இதுவாகும்போது வந்து என்னன்னா, சம்மந்தமே இல்லாத ஆட்களுக்கு வந்து போயிட்டு அந்த அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட்டு கிரெடிட் ஆகுது. அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆன பிறகு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதாவது வந்து என்னுடைய அக்கௌண்ட் வந்து என்னுடைய என்னுடைய பணம் வந்து வேற ஒருத்தர் அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாத ஆட்களுடைய அக்கௌண்ட்டை வந்து சீஸ் பண்ணுறாங்க. சீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அக்கௌண்ட்டை வந்து பணம் போட முடியாது, எடுக்க முடியாது, எதுவுமே வந்து பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சில கேசஸில் வந்து மாட்டுறாங்க. அதாவது சம்மந்தமே இல்லாத ஒரு அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் போட்டு இவங்க வந்து இது பண்ணிடுவாங்க. இது ஒரு சில பேங்க்ல ஒர்க் பண்ணுற ஒரு சில அதிகாரிகள் கூட இந்த மாதிரி தவறு நடக்க தவறு பண்ணுறதா வந்து உடந்தையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது நிறைய ப்ரூவ் ஆயிடுச்சு.
உடந்தையா இருக்காங்கன்றீங்க.
ஒரு பேங்க்ல பேர் சொல்ல விரும்பலன்னா, ஒரு பேங்க்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேல் மட்டத்தில் இருக்கிற ஜிஎம்ஐ கூட வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க because of this problem. ஏன்னா ஒரு ஒன்றும் தெரியாத ஒருத்தருடைய அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து கிரெடிட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆனா அந்த வ- வங்கி கணக்கு யார் வச்சிருக்கா அவங்களோட அனுமதி இல்லாம.
ஆமாம், அவங்களுக்கு இவங்க கிரெடிட் கொடுத்துட்டாங்க. உண்மையாக போக வேண்டியவங்களுக்கு வந்து போகலை. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வங்கியினுடைய முதல் அதிகாரி அந்த ஜிஎம் அப்படின்ற லெவலில் இருக்கிறவங்க கூட வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. வேலையை விட்டு கூட தூக்கிட்டாங்க சில நேரங்களில். ஸோ அந்த மாதிரிலாம் கூட நடந்திருக்கு. அதாவது தெரியாமல் நடக்கிறது வந்து ஒன்று, தெரிஞ்சே வந்து வந்து பண்ணுறது ஒன்று. இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாத மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உஷாராக இருக்கணும். அப்படி ஏதாவது வந்து பணம் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா ஏன் உங்கள் அக்கௌண்ட்ல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேங்க்ல போயிட்டு வந்து கேட்கணும். அப்படி கேட்காம இருந்தது அப்படின்னா இது தவறான பணமாக கூட அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து வந்துருச்சு அப்படின்னா சில பேர் என்ன பண்றாங்க, பணம் வந்துருச்சு அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிடுறாங்க. இப்போ நார்மலாகவே ஒரு ஏதாவது ஒரு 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 அக்கௌண்ட் நம்பர் ஒரு நம்பர் வந்து மிஸ் பண்ணி நம்ம தப்பாக வந்து ஃபில் பண்ணிட்டா கூட அந்த அந்த யார் எந்த நம்பர் நம்ம ஒரு நம்பர் தப்பாக போட்டோம் இல்லையா, அந்த ஒரு நம்பர் வந்து வேற யாரதோ ஒரு ஒரு அக்கௌண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். சில நேரங்களில் கிரெடிட் ஆகிட்டா என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிப்பறிவு இல்லாத மக்கள் வந்து அவங்களுக்கு பணம் தேவைப்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு சிலர் பணம் தேவைப்படுற மாதிரி இருந்தால் இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பேங்க்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்ல பணம் வரும்போது அதை அப்படியே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லவே மாட்டாங்க சிலரெல்லாம்.
ஏன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அவங்களுக்கு மெசேஜ் போகணும். மெசேஜ் போனால் தான் வந்து தெரியும் இது வந்து இந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் வந்திருக்கு, இல்லை பணம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேங்க்ல கூட வந்து மெசேஜ் வர்றதில்லை. ஏன்னா டவர் இஷ்யூஸு ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறதுனால வர்றதில்லை. அதாவது தவறுதலாக வந்து ஒரு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டா கூட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லாத ஒரு பணத்தை வந்து எடுத்து செலவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து குற்றம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் குற்றத்தில் வந்து வந்துடும். அதே ஒன்று. ரெண்டாவது, அந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ணுவாங்க, ரிவர்ஸ் பண்ணிடுவாங்க. உண்மையாக யாருக்கு போகணுமோ அந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ரிவர்ஸ் பண்ணுவாங்க. இது நியாயமாக ஒரு சில நேரங்களில் வந்து தவறு நடக்கும். அந்த தவறை வந்து அதாவது பத்து ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சமோ தவறுதெல்லாம் வந்து அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடுச்சுன்னா கூட அது உண்மையானவங்க வந்து பணம் வந்து போடுறதை நான் தப்பு பண்ணிட்டேன், அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா பேங்க்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அந்த அக்கௌண்ட் யாருக்கு போயிருக்கோ அவங்க வந்து அந்த அந்த உண்மையாக சேர வேண்டியவங்களுக்கு அந்த பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது உண்மையாக நடக்கிறது. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பிஸ்னஸாகவே வந்து ஒரு சிலர் வந்து பண்ணுறாங்க, மோசடி கும்பல் வந்து பண்ணுறாங்க.
இந்த மோசடி கும்பல் பண்ற மாதிரி.
இப்போ நிறைய போலீஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மோசடி கும்பல் கும்பலினுடைய தலைவர்கள் எல்லாமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரிசால சேர்ந்தோம் சேர்ந்தவங்களுடைய அக்கௌண்ட் வந்து இங்கே தாம்பரம் சைபர் கிரைம்ல கூட சிலர் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் கேட்டால் வந்து என்ன சொல்கிறாங்க, சார் எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் நல்ல குடும்பத்தை வந்து சேர்ந்தவன், பட் ஆனால் என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்திருக்கு, அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டே வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, என்ன அமௌண்ட் வந்திருக்கோ அதை எடுத்துட்டு என்னுடைய அக்கௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணி விடலாமே அப்படின்றதெல்லாம் வந்து சில கால்ஸ் வந்து சில கிளைண்ட்ஸ் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க.
ஓகே சார், இப்போ இந்த கும்பல் வந்து இன்னொருத்தவங்க அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி பணத்தை டிரான்சாக்ஷன் பண்றாங்களா சார்? இவங்க எந்த மாதிரி இல்லீகலான விஷயத்துக்காக இதை யூஸ் பண்றாங்க சார்?
மேபி அது இல்லீகல் பணமாக, அதாவது பிளாக் மணியை வந்து ஒயிட் மணியை வந்து பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரணை போலீஸ் வந்து தக்க நடவடிக்கைகள் எடுத்தால் தான் இது வந்து அவங்க வந்து இது யார், இது கும்பல் வந்து எதுக்காக வந்து இது பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தெரிய வரும். இவங்க இந்த மாதிரி கும்பல் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா பெரிய பணத்தை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாமர மக்களுடைய அக்கௌண்ட்டை வந்து பயன்படுத்துறதா சில தகவல்கள் வந்து வருது. அதுதான் வந்து இப்போ அந்த அவர் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
பார்த்த சாரதி.
அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பறிவு இல்லாத மக்களை தான் அவங்களுடைய டார்கெட்.
அதான் சார், இவங்க எப்படி சார் மக்களை போய் அப்ரோச் பண்றாங்க? ஏன்னா இப்போ எடுத்த உடனே வந்து உங்க அக்கௌண்ட்டை கொடுங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. இவங்க எப்படி மக்களை டார்கெட் பண்றாங்க, எப்படி அப்ரோச் பண்றாங்க சார்?
அதாவது இவங்கெல்லாம் வந்து எப்படி டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ சுய உதவி குழுக்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சம் அமௌண்ட்டு கமிஷன் கொடுக்குறேன், அந்த கமிஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது பணம் வந்து கஷ்டப்படாமையே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்குது அப்படின்றதுக்காக சில தப்புகளில் போய் வந்து சிலர் வந்து மாட்டிக்கிறாங்க.
இப்போ தெரிஞ்சே போய் மாட்டிக்கிறாங்க அப்படி எடுத்துக்கலாங்களா?
இல்லை, அவங்க தெரிஞ்சே அல்ல தெரிஞ்சே இல்லை, அவங்களுடைய தேவைக்கு பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ கொடுக்குறான், அதனுடைய பின்விளைவுகள் என்னன்றது அவங்களுக்கு தெரியாம இந்த மாதிரி பிரச்சனைகளில் போய் லாக் ஆகிடுறாங்க. ஒரு அது வந்து உண்மையா இது எதனால் வந்திருக்குன்னு அந்த அந்த ஆட்கள் வந்து இப்போ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த ஸ்டேட்டுடைய போலீஸ் வந்து இங்கே என்கொயரி பண்ணிட்டு வருவாங்க, எந்தெந்த அக்கௌண்ட்டுக்கெல்லாம் வந்து பணம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பிடிக்கும்போது படிப்பறிவு இல்லாதவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிட்டு போகிற சுச்சுவேஷன் கூட சில நேரங்களில் வந்து நடக்குது. அப்பாவியாக இருப்பாங்க. அப்பாவியாக இருக்கும்போது நான் அப்பாவின்னு சொன்னால் நடக்காது. ஏன்னா டிரான்சாக்ஷன் ப்ரூஃப் இருக்குது.
ப்ரூஃப்லாம் வேணும்.
வேற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து அக்கௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்திருக்கு, உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து அங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாமல் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஒரு குற்றவாளியாக சேர்றாங்க. அவ்வளோதான் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வந்து இது இதனால் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க.
ஒரு மூதாட்டி.
அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் ஒரு மூதாட்டி அப்புறம் திரும்பி வந்து இங்கே வரும்போது வந்து தற்கொலைக்கு எல்லாமே வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம்
ஆனா அது ஏன் சார் இப்போ தப்பு பண்ணவங்க ஓகே பயப்படலாம், தப்பால பாதிக்கப்பட்டவங்க ஏன் பயப்படணும்? அப்ப இங்கேயே மக்கள் பயப்படுறாங்க சார் இந்த ஒரு விஷயத்துல மட்டும்.
இல்லை. அதாவது வந்து சிலர் வந்து ஏதோ பணத்துக்கு தேவை ஆசைப்பட்டு ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தப்புக்கு வந்து துணை போயிடுறாங்க. ஆனால் ஒரு சிலருடைய அக்கௌண்ட்டில் தெரியாமையே வந்து கிரெடிட் ஆகிடும் அக்கௌண்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிரெடிட் ஆகுதுன்றதெல்லாம் வந்து தெரியாது. கிரெடிட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் பேங்க்ல வந்து சொல்லிடணும், அப்பா தெரியாதனமாக வந்து என் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்திருக்கு, இது யாருடைய பணம்னு தெரியாது, நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த கன்சர்ன்ட் டீமுக்கு வந்து சொல்லி அவங்க வந்து அக்கௌண்ட்ல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதோ இல்லை கமிஷனுக்கு ஆசைப்பட்டோ இவங்க வந்து பண்ணாங்க அப்படின்னா அது மேபி இந்த மாதிரி வந்து பிளாக் மணியை வந்து ஒயிட் மணி ஆக்கிறதுக்கு ஏதாவது வந்து தப்பு பண்ணியிருக்கிற கிரிமினல்ஸ் வந்து இந்த மாதிரி கும்பல் கிட்ட மாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களும் ஒரு குற்றவாளியாக அதில் வந்து இது ஆயிடுவாங்க. அதனால் பொதுமக்களாகிய நாம் தான் நமக்குண்டான பணத்தை மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணுமே தவிர அடுத்தவங்களுடைய பணத்துக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா இது பல பின்விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். அதனால ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது வந்து ரொம்ப அவசியம் இந்த மாதிரி நேர பிரச்சனைகள் எல்லாம்.
அப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பணம் டிரான்சாக்ஷன் ஆன உடனே இந்த மாதிரி இன்னொருத்தவங்க பணம் அக்கௌண்ட் வந்திருக்குன்னு மெசேஜ் வந்த உடனே பேங்க்ல போய் அப்ரோச் பண்ணி யார் பணம்னு தெரியல.
ஏன்னா இப்போ இப்போ வந்து நமக்கு தெரியும் இல்லையா, அதாவது நமக்கு வரவேண்டிய ஒரு ஒருத்தர் ஒரு வேற ஒருத்தர்கிட்ட இருந்து நமக்கு வந்து அக்கௌண்ட்ல பணம் வரணுன்றது நமக்கு தெரியும்.
இப்போ நீங்களே வந்து இருக்கீங்க, நீங்கள் வந்து என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு வேலைக்காக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா தெரியும். சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது அப்படின்னு சொன்னால் நான் வந்து இது என்ன என்னுடைய அக்கௌண்ட்ல எப்படி வந்தது இது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லணும். ஆனால் எத்தனை பேர் போய் வந்து பேங்க்ல வந்து சொல்கிறாங்க?
சார், நீங்கள் அழகாக ஒரு விஷயம் சொன்னீங்க, எங்கள் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட் வந்துச்சு, அது வந்து உங்கள் பணமே இல்லைன்னா நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு. மெசேஜ் மூலமாக தான் சார் ஃபர்ஸ்ட் ஆல் தெரியுமே என் அக்கௌண்ட்ல அமௌண்ட் போயிருக்கா வந்திருக்கான்னு மெசேஜ் பார்த்தா தான் தெரியும். ஆனால் இவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் பார்த்தசாரதி அவர்கள். என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த மாதிரி இல்லீகலான அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் ஆகும் போது மெசேஜ் அவங்களுக்கு வர்றது இல்லை. அது எப்படி சார் ஒரு பேங்கோட அடிப்படை கடமையே அது ஒன்று தான். அமௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆனால் கம்பல்சரி மெசேஜ் வரணும். நீங்கள் சொல்ற மாதிரி நெட்வொர்க் இஷ்யூ அதெல்லாம் கூட ஓகே. ஆனால் தொடர்ந்து டிரான்சாக்ஷன் ஆகும்போது பரிவர்த்தனை பண்ணும் போது மெசேஜ் வராமல் இருக்குமா இவர் சொல்ற மாதிரி பார்த்தா?
இல்லை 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 ஒரு சில நேரங்களில் வந்து டவர் இஷ்யூஸ்னால வந்து நிறைய வந்து மெ மெசேஜே வந்து வரதில்லை. நார்மலாகவே நம்ம ஏடிஎம்ல எடுக்கிறோம், இல்லை வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம்னா சில இடம் சில நேரங்களில் வந்து மெசேஜே வந்து வர்றதில்லை. இவங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுற கும்பல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலர் அந்த பேங்க்ல கூட தப்பு பண்ணுறதுக்கு மே மேனேஜர்ஸ் வந்து இருப்பாங்க. மேனேஜர்ஸு இல்லை கிளரிக்கல் லெவல்லையும் அந்த மாதிரி வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் இல்லாமையே கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்போ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் பேங்க்ல வந்து இப்போ நீங்களே ஒரு லோன் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. லோன் எடுத்திருந்தா உங்கள் அக்கௌண்ட்ல வந்து நீங்கள் அட்வான்ஸாக இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஹவுசிங் லோன் எடுத்திருக்கீங்க, எடுத்திருந்தா நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வந்து முன்பணமாக நீங்கள் கட்டுறீங்க. கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்குவாங்க அப்படின்ற ஒரு நடைமுறை இருந்தது. ஆனால் இப்போ வந்து பேங்க்ல என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஆமாம், நான் இந்த மாதிரி ஹவுசிங் லோன் வந்து எடுத்திருக்கேன், இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா முன்பணமாக நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். அந்த ஃபார்ம் வந்து அட்டாச் பண்ணி அவங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடைமுறைகள் எல்லாம் இருக்குது. பட் ஆனால் படிக்காத பாமர மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பேங்க் அஃபிஷியல்ஸ் அப்ரோச் பண்ண முடியுது. ஆனால் படிக்காத பாமர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி தப்புகளில் வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து பெரிய பிரச்சனைகளில் வந்து மாட்டிப்பாங்க. இது ஒரு criminal குற்றங்கள்.
Okay sir,
ஏன்னா வேற ஒருத்தருடைய இது பணம், ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது பாவம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் நடந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்கம் டேக்ஸுக்கு வந்து மெசேஜ் வந்து போயிடுது.
okay sir,
so அந்த மாதிரி இருக்குது. ஸோ பெரிய பெரிய பணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அது வந்து இப்போ இன்றைக்கி எல்லாமே ஆதார் பேனு எல்லாமே வந்து லிங்க்டு.
ஓகே.
இது கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிடும். ஆனால் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து income tax ரைடு வந்து வரலாம், இல்லை இந்த மாதிரி சைபர் கிரைம் குற்றம் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து குற்றங்கள் வரலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல பப்ளிக் யாருமே வந்து ஈடுபடக்கூடாது. அப்படி தெரியாமல் ஈடுபட்டாங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து போலீஸில் வந்து தெரியப்படுத்தணும், இல்லை பேங்குக்கு வந்து தெரியப்படுத்துறது நல்லது.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இது மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்த இல்லீகலாக போலீஸுக்கு தெரிய சொல்றது வந்து நல்ல விஷயம்னு சொன்னீங்க. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க எங்க கணக்கை, அதாவது எங்களோட அக்கௌண்ட்டை எங்களுக்கே தேவை யூஸ் பண்ணி பணம் வந்து பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க, அதை நாங்கள் புகாராக கொடுக்க வந்தோம். ஆனால் சைபர் கிரைம் போலீஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை, நாங்கள் ஜஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி கேட்டோம், அதுவும் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்லை ப்ரூஃப் எல்லாம் அவர் வந்து வச்சு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து இது பார்ப்பாங்க.
இல்லை சொன்னா நாங்கள் ப்ரூஃப் காமிச்சோம்.
ஏன்னா உண்மையாகவே அப்படி வந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து விசாரணை செய்வாங்க. விசாரணை செஞ்சு தானே வந்து என்னன்றதை வந்து முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா போலீஸ் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வேற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து வந்துட்டு ஏதாவது கமிஷன் வாங்கி இவங்க வந்து பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பின்னாடி தான் வந்து தெரியும், இப்போ வந்து தெரியாது. விசாரணை பண்ணால் தான் தெரியும்.
ஆனால் சார், இந்த ஒரு இல்லீகல் விஷயத்தால் நிறைய இறக்குறதும் இருக்கா சார்? இவர் அதான் சொல்லி இந்த மாதிரி கேஸ்ல மாட்டிக்கிட்டு நம்ம எதுவுமே பண்ணலை, ஆனா நம்ம மேல வந்து பழி சுமத்துறாங்கன்னு சொல்லி இறந்தவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
அதான் நம்ம வந்து தப்பு பண்ணலை அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வந்து சட் சட்டப்படி தான் நம்ம வந்து போராடணும். அதுக்காக வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு அக்கௌண்ட்டில் வருதுன்னு பணம் வருது அப்படின்னு சொன்னால், இல்லை கமிஷனுக்கு ஆசைப்பட்டு ஏதாவது இது பண்ணியிருந்தாங்கன்னா கூட ஃபர்தர் ஃபர்தராக வந்து நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா அதில் குற்றவாளியாக நம்ம ஆயிடுவோம். ஒன்று. ரெண்டாவது, தெரியாமல் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து வந்துருச்சு, இல்லை தெரியாமல் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து டிரான்சாக்ஷன் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம தெரிவிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, பொதுமக்களாகிய நம்மளுடைய கடமை. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதை ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதுதான் வந்து பார்க்கணும். அதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறதுன்றது வந்து விடிவு வந்து இதில் வராது.
சரி, இவர் சொல்றத பார்த்தா, பார்த்தசாரதி அவர்கள் சொல்றத பார்த்தா, இந்த நாமக்கல், சேலம், திருப்பூர்ல வந்து அதிகமான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப இந்த கும்பல் குறிப்பிட்ட அந்த சில மாவட்டங்களை மட்டுமே டார்கெட் பண்றதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் தான் பாவம், கஷ்டத்தில் வந்து இருக்கிறவங்கள வந்து டார்கெட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கமிஷன் கொடுக்குறோன்னு சொல்லியோ, இல்லை வந்து அவங்களுக்கு பணத்தை வந்து ஏமாற்றணும்னு சொல்லி, இல்லை அந்த மாதிரி அக்கௌண்ட்டு வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட் பக்கமே போக மாட்டாங்க. அக்கௌண்ட் இருக்கும், ஆனால் பேங்க் பக்கமே அவங்க போக மாட்டாங்க. அந்த அக்கௌண்ட்டை வந்து இவங்க தப்பாக மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து இந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதான் டிரான்சாக்ஷன் வந்து ஆன்லைனில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்போ வந்து பண்ணும்போது அப்பப்போ பேங்க்குக்கு வந்து போயிட்டுருப்பாங்க. பேங்க்குக்கு வந்து போகும்போது அக்கௌண்ட்டை வந்து என்ட்ரி போடும்போது தெரியும், என் அக்கௌண்ட்டில் இந்த அளவுக்கு வந்திருக்கா, இந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அங்கே இருக்கிற மேனேஜருக்கு வந்து இதை வந்து தெரியப்படுத்தினாலே மேனேஜர் வந்து இதை கம்ப்ளைண்ட்டாக வந்து ரைஸ் பண்ணுவார். கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இது பேங்க் லெவல்லையே வந்து இது க்ளோஸ் ஆகும்.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி பிரச்சனையில போய் மக்கள் மாட்டிக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும் சார்?
மக்கள் மாட்டிக்காமல் இருக்கணும்னா ஒரே வழி தான். ஒன்று, தப்பான விஷயங்களுக்கு வந்து துணை போகக்கூடாது. கமிஷனே கொடுத்தா கூட அந்த மாதிரி விஷயங்கள்ல கமிஷன் வாங்கிட்டு பண்ணாங்க அப்படின்னா தப்பு தப்பு தான் ஒன்று. ரெண்டாவது, பேங்க் பக்கமே போகாமல் இருக்கிறவங்க கூட வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்து டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து பண்ண வேண்டியது ஒன்று, அந்த பேங்க் மேனேஜருக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும். ஏன்னா எப்பயாச்சும் போவாங்க, அவசியங்கள் வரும். எல்லா எல்லாருக்குமே வருஷத்தில் ஒன் டைமோ இல்லை ரெண்டு டைமோ ஏதாவது ஒரு அவசியம் வரும். அந்த மாதிரி அவசியம் வரும்போது நகை வைக்க போகலாம், இல்லை வேற ஏதாவது வந்து இது வைக்க போகலாம், இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகளில் வந்து போகலாம், பேங்க்குக்கு வந்து போகலாம். அப்போ வந்து போயிட்டு அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து என்ட்ரி போட்டு பார்த்தாங்க அப்படின்னா என்னன்றது அவங்க தெரியும். அவங்களுக்கே தெரியலனா கூட பேங்க்ல இருக்கிறவங்களே கே சொல்லிடுவாங்க, என்னம்மா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து இதில் இப்போ தேவையில்லாத பணம்லாம் நிறைய வந்திருக்கு, என்ன செஞ்சீங்கன்னு அவங்களே கேட்பாங்க. சில நேரங்களில் பேங்க் அஃபிஷியலே வந்து கேட்பாங்க, இல்லையே நான்லாம் அந்த மாதிரி எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லும்போது, ஸோ பேங்க் அஃபிஷியலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே சார், நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.